மஹராஜா சும்மா ஒரு மூவி மட்டும் இல்லை நான் இந்த மூவி பார்க்கும்போது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தோணிச்சு நாட் ஜஸ்ட் ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் கழிச்ச ஒரு மூவி மட்டும் இல்லாமல் உங்களோட இமோஷனல் இம்பேலன்ஸ் ஒரு உங்களுக்கு உங்களால உள்ள என்னெல்லாம் கேள்வி இருக்கு அதுலாம் நிறைய உங்களுக்கே ஒரு ஆன்சர் தெரியணும் மை செல் அபவுட் அட் ஆஃப் திங்ஸ் நிறைய விஷயங்கள் இருக்கு என்கிட்ட கேட்காம வாழ்ந்துட்டு இருக்கேன் அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஒரு Um, You'll feel like kind of going into yourself and the mother. It leaves you with that sort of an experience which will make you want to come back and watch Maharaja once again, is my feeling. And um, this movie is definitely a culmination of um, amazing talent, technicians, effort, a very good script, um, stellar performances. Um, லை ரொம்ப ஒரு கிராட்டிடியூட் இருக்கிற ஒரு மூமெண்ட் தான் இது ஜூன் ஃபோர்டீன்த்க்கு இந்த மூவி ரிலீஸ் ஆகும் போது கண்டிப்பா நீங்க வந்து வந்து பாருங்க தியேட்டர்ல ஒரு அன்பொர்க்டபிள் ஒரு மெமரியா இருக்கும் நான் நான் இதுவரைக்கும் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்கேன் நிறைய லாங்குவேஜஸ்ல பண்ணிருக்கேன் ஆனால் sridu sir madri or actor na um, nareya senior actors could interact Anna ana um, definitely he is someone who is um, a class apart um, the way he thinks um, his philosophical mind and therefore how he approaches every character that he chooses to do i think this character is going to be um, a huge milestone uh, in his career ಅಂಡ್ ಐ ಹೋಪ್ ಹಿ ವೆರಿ ವೆರಿ ಲಾಂಗ್ ವೇ ಐ ವಿಷ್ ಸರ್ ದಸ್ಟ್ ಮಹಾರಾಜ ಕಂಡೀಪಾ ಹಿಟ್ ಆಗ ಸೋ ಐ ಆಲ್ರೆಡಿ ವುಡ್ ಲೈಕ್ ಟು ಕಂಗ್ರಾಚುಲೇಟ್ ಮೈ ಎಂಟರ್ ಟೀಮ್ ಐ ಎಮ್ ವೆರಿ ವೆರಿ ಪ್ರೌಡ್ ಅಂಡ್ ಆನರ್ ಸರೋ ಕುಮ್ಮೆ ನಾನು ಪಾಕಸ್ಟಾ ಐಟ್ ಆಲ ಅಂದೂವಿ ஆனா சரோட ஷார்ட் ஃபிலிம் நான் பார்த்திருக்கேன் நான் அப்படியே ஸ்பெல் பவுண்ட் ஆயிட்டேன் அந்த மூவிலும் வந்து ஒரு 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 நெரட்டிவ் இருக்கு விச் இஸ் விச் வில் கீப் யூ ஹோப் டு டூ ஹூக் அண்ட் எவ்ரி ஷார்ட் ஈச் அண்ட் எவ்ரி நுவான்சஸ் தட் டேக்ஸ் யூ டு கிளைமேக்ஸ் இந்த மூவி பண்ணும்போது எனக்கு இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி தெரியாது ஆனா போக போகனால எனக்கு தெரிஞ்சிடுச்சு இதுதான் ஸ்டோரின்னு ஆனா கடைசியில ஸ்டோரி தெரிஞ்சும் நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் எனக்கு வந்து எதுவெல்லாம் ரொம்ப உள்ள வந்து ஐ வெரி போல்ட் ஸ்ட்ராங் இந்த மாதிரி எனக்கே வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு அப்போ கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு லாஸ்டிங் ஒரு எஃபெக்ட் உங்க எல்லா மேலும் இருக்கும் நான் நம்புறேன் எவ்ரி ஒன் இஸ் சோ Aptly cast for their parts, Sedu um, sir, Kashyap, Saruda performance is just uh, mind-blowing. Probably one of his best uh, in Tamil cinema. And um, uh, you know, these two amazing people itself coming together. Then Abhirami, whom I've always admired and adored, um, uh, the girl who's acted uh, Sachna, Nare uh, sir, so many, so many. You know, a lot of people who have acted on, in this film. They've all done their parts. Everybody, including my character. இந்த படத்தோட மெயின் ஸ்ட்ராங் தான் மிச்ச எல்லாம் கண்டிப்பா இந்த மூவி வந்து பாருங்க ஜூன் பண்ணுங்க better. And thank you so much for welcoming back into Tamil cinema. ஃபார் என பெட்டர் அண்ட் தேங்க்யூ சோ மச் சினிமா இஏ அபி சொல்றேனா துபாயில பல வருஷங்களா வேலை செஞ்சு ஒரு पर्सन இன்னைக்கு புرج கலிபால அவருடைய பெயர் வருது அப்படிங்கறப்போ வாட் an inspiration it is what worth in years for அப்படிங்கமாதா இருக்கு சோ நிறைய விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணணும்னு ஆசை பண்றேன் சார் விஜயசித் பிரபு ப்ளீஸ் கமார் ஷேர் பண்ணுங்க ஆ முதல்ல இந்த வந்துக உங்க அனைவருக்கும் மிக்க நன்றி ராவ்ஜ ராவ் அவருடைய இறந்து போனால் போது எனக்கு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது எனக்கு அவருடைய நிறைவே எதுவும் இல்லைனாலும் புதுப்பேட்டப்படுறதுக்காக நாங்கள் அங்கே போனபோது அவ்வளோ பெரிய இடம் அவ்வளோ சிட்ட அவ்வளோ படங்கள் நடந்துட்டு இருந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சில் நாங்கள் போகும்போது இது ஒருத்தர் கற்பனை பண்ணாரா இது ஒருத்தர் நம்பினாரா ஒரு ஒரு ஸ்லம் வேணுமா ஸ்லம் இருக்குது ஒரு கோட்டை வேணுமா கோட்டை இருக்குது ஒரு பார்க் வேணும்னா பார்க் இருக்குது ஃபார்மிங் லேண்ட் வேணுன்னா ஃபார்மிங் லேண்ட் இருக்குது எல்லாமே இருந்தது சின்ன சின்ன பொருள்லாம் இருந்தது பேனா முதற்கொண்டு எல்லாமே தான் அவரோட இது போட்டுருக்கோம் நாங்கள் ஆச்சு இதுவரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்களா உள்ள ஸ்டார் ஓட்டில் இருந்தால் அவ்வளோ வசதி இவ்வளோ கற்பனை ஒருத்தர் இப்படி அது ஒரு என்னோட ரொம்ப ஆச்சு அவரோட வீடு பார்ப்போம் கண்ணாடி போட்டு மூடி இருக்கோம் நாங்கள்லாம் பேசிக்கோங்க இது மேலே ஹெலிகாப்டர் வருமா நிற்குமா அப்படிலாம் பேசியிருக்கோம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு மனுஷன் எனக்கு அவர் இருந்தார் ஸோ அவர் அவர் இறந்து போன போது நறுநாள் சடத்தில் நடிச்சு பட் அதை கேள்விப்படும் போது காலை செய்தியை பார்க்கும்போது இப்போ அர்ஜென்ஸ் செலுத்தும் போது சரி ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் அங்கே வந்து என்ன ஹீரோ ஃப்ரெண்டாக நடிக்கும்போது வந்து அவங்க எதுவும் வேலை இருக்காது போனால் நேஷனிட் சொல்லிடுவேன் சார் நான் அங்கே தூங்கிட்டு இருப்பேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் வாட்டுக்கு படுத்துவேன் எனக்கு அப்போது இப்போதான் தூக்கம் குறைவாக வருது அப்போது பெரிய கனவும் பாரமும் இல்லாததுனால எங்கே போடுத்தாலும் நான் தூங்கிடுவேன் அந்த செட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லிட்டு எல்லா படத்துக்கும் போயிட்டு நேரம் இருந்து பார்த்துட்டு நானும் ஷூட்டிங் வேடிக்கை எப்போ வேடிக்கை பார்த்துட்டு வளர்த்து படுத்து தூங்கிடுறேன் அப்படி நான் நிறைய இடத்துல படுத்து தூங்கியிருக்கேன் செல்வாசம் தனுஷும் கிரிக்கெட்லாம் எடுக்க விடுவாங்க நாங்கள்லாம் விளையாண்டுருக்கோம் அவடை சேர்ந்து ஸோ அங்கே நிறையா இடத்துல கிரிக்கெட் விளையாண்டுருக்கோம் அங்கே வரலாறு ஷூட் நடந்தது அங்கே போய் நான் அஜித் சார்பாக தூரமானு பார்த்துருக்கோம் ஹிந்தி படம் ஷூட் நடந்ததுக்கு பார்த்துருக்கோம் இந்த மாதிரி நிறைய ஷூட்டிங் வேடிக்கை பார்த்துருக்கோம் சுற்றி பார்த்தா மாதிரி இருந்தது நிறைய பேர் நிறைய அனுபவம் இருக்குது ஒரு படம் தான் அங்கே பண்ணேன் ஆனால் நிறைய அனுபவம் இருக்குது இன்றைக்கி அவர் இறந்து போகிட்டான்னு கேள்விப்படும் போது மிகவும் வேதனை இருக்குது இப்படி ஒரு கற்பனை பண்ண மனுஷன் நிறைய பேரோட கற்பனைக்கு வந்து உணவு கொடுத்துருக்கான் நம்புவேன் அதுக்காக மிக மருந்துகள் அவருடைய ஆன்மா சாத்தி அடைப்பேன் அப்புறம் வந்து மகாராஜா இந்த நித்தியம் ட்ரெயிலர் உடனே ஒரு படப்படப்பு அனுபவம் தெரிஞ்சிருக்கும் இந்த படத்தோடையும் இந்த கதையும் வந்து அதை யார் முதல் முறை பார்க்கும்போது சரி அவங்களுக்கு இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து முழுசாக கிடைக்கணும் அப்படின்னு படம் பார்த்துட்டு அதோடைய கருத்து என்னவோ வேணா இருக்கலாம் இது ஆனால் அவன் சொல்ல வருவது அவன் உங்களுக்கு சொல்ல வருவதை தாண்டி அவன் உங்களுக்கு ஏற்படுத்த விரும்புகிற அனுபவம் ஒன்று இருக்குல்ல அதுக்கு அவன் ரொம்ப என்ன கேட்டுறான் அதை மட்டும்தான் அப்பத்தி பற்றி பாதுகாக்கிறான் அது இவ்வளோ தெரிஞ்சிருமோ அது தென் இந்த ட்ரெயிலர் வர்றது கூட ப்ரொடியூசர் அவனுக்கு ரொம்ப நேரம் ஆர்கியூமெண்ட்டு சண்டை இதெல்லாம் ரிவீல் ஆகிடுமோ அப்படின்னு அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தான் அதனால் நீங்கள் படம் பார்த்து விமர்சனம் சொல்கிற ஒரு அனைவருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் முடிஞ்ச அளவுக்கு கதையை ரிவீல் பண்ணாமல் நீங்கள் அது மேலே என்ன கருத்து வேணால் வைங்க தயவு செஞ்சு கதையை மட்டும் ரிவீல் பண்ணலாம் நான் வேண்டி கேட்டுக்கிறேன் ஓகே தான் நம்மளுக்கு ஸோ அது மட்டும் தான் அமைக்குது மற்றபடிக்கான படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல எதுவாக இருந்தாலும் அது உங்களுடைய விருப்பம் தான் என்னுடைய ஐம்பதாவது படம் அது மகாராஜா வாமஞ்சதுல வந்து நான் பேரும் மகிழ்ச்சி அடையிறேன் அப்போது நித்தல் மாதிரி ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணுறதும் பெரும் சந்தோஷம் சுதம் சார் இதேசா இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது சீதக்காதி சீதக்காதி இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது என் வாழ்வின் வாக்கியம் அதே மாதிரி ஐம்பதாவது படத்தில் மா நித்தனோடு சேர்ந்து மகாராஜான்னு ஒரு படம் அடங்கும் என் வாழ்வில் சிறந்த அனுபவத்தின் பரிசு இல்லை அதையும் நான் பாக்கியமாக தான் பார்க்குறேன் ஐ ஹேட் ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொரு நாளும் ஒருத்தனுடைய தேடுதலோடையும் அறிவோடையும் அவருடைய ஆர்வத்தோடையும் அவங்களோட ஃபில்ம் மேக்கிங் எக்ஸ்பீரியன்ஸோடையும் ஒருத்தன் ஓப்பனாக இருந்தார் திறந்த புத்தகமாக இருந்தார் கலந்து பேசக்கூடிய அளவுக்கு சேர்ந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறோம் ஒரு சீனில் நான் அவர் கேமராமேன் கோஆக்டர்ஸ் ஆக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த அனுபவம் ஒரு ப்ராசஸ் ஒரு விஷயத்தை தேடும்போது ஒரு கூட்டமாக சேர்ந்து தேடும் போது கிடைக்கிற அனுபவம் இல்லையா அது மிகவும் அற்புதமான இல்லையா அதை வந்து பல முறை நான் மித்தனோட ஒர்க் பண்ணும்போது என்னோடய கோஆக்டர்ஸ் ஆக்டர்ஸ் எல்லாரோட ஒர்க் பண்ணும்போது அதை அனுபவித்தேன் வாஸ் ஆசை எக்ஸ்பீரியன்ஸ் தேங்க்ஸ் ஸோ மச் ஜூன் பதினாலு வருது உங்கள் எல்லாருக்கும் அந்த படம் பிடிக்கும் எனக்கு மற்றபடி என்னோடய படத்தில் நடித்த நட்டீஸ்ஸாக இருக்கட்டும் மம்தா அப்ராம் மேடமாக இருக்கட்டும் அந்த கல்கியாக இருக்கட்டும் அந்த வினோத் சகல் கல்கி எனக்கு இந்த பக்கத்தில் தான் தெரியும் வினோத் ஆரஞ்சு மட்டால நான் நான் விரும்பி கேட்ட நடிகை எனக்கு இந்த மாதிரி ஒருத்தன் வரலாற்று சொல்லிட்ட பத்தில பழக்கம் ஸோ கல்கி வந்து நான் உன்னை ரொம்ப ரசிக்கிறேன் நான் ஏன்னா அவன் சீன் பண்ணும்போது அவங்ககிட்ட ஒரு வேகரான கல்வி நிறைய ரொம்ப நல்ல நடிகம் எதிர்காலத்தில் மிக சிறந்த நடிகமாக வருவான் நான் நம்புகிறேன் அவன்கிட்ட நிறைய நிறைய எண்ணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆனால் துபாய் வேலை தேடும்போது நான் ஒரு வருஷம் ஜிம்முக்கெலாம் ஜிம்முக்கெல்லாம் போயிருக்கேன் நாங்கள் நல்லா ஒல்லியாக இருப்போம் அது இப்போது ஃபைவ் ஸ்டார் படத்துக்கும் பாய்ஸ் படத்துக்கும் ஆர்டிஸ்ட் ஆயிட்றாங்க போது ரெண்டு படத்துக்கும் நான் ஃபோட்டோ அனுப்பியிருந்தேன் அங்கே இருந்தான் அனுப்பியிருந்தேன் ஃபோட்டோ நான் சித்தார்த்தை சந்திக்கும் போது அதை சொல்லியிருக்கேன் மணிக்க சொல்லியிருக்கேன் தெரியல சொன்னா தெரியல அப்புறம் மணி வந்து என் ஃப்ரெண்டு கிடையாது மது கடன் ஒன்று அந்த மது போட்டோம் கார்னர் அங்கே ரொம்ப நாள் காலேஜ் படிக்கும்பொழுது காலேஜ் ஸ்டேஷன் கடை அங்கே போய் நின்றுட்டு இருக்கோம் பலமுறை அணிய பாட்டுருக்கேன் இந்த பையன் வாய்ஸ்ல அப்படின்னு பார்த்துருக்கேன் ஒரு நாள் எதேச்சியாக பார்த்த ஒரு இன்டர்வியூ எனக்கு என்னமோ ஒருத்தன் வந்து இனிமேல் இந்த வாழ்க்கை எவ்வளவு பயமுறுத்தனாலும் நான் பயப்பட மாட்டேனா அப்படின்னு ஒருத்தன் ரியலைஸ் பண்ண மாதிரி இருந்தது அந்த இன்டர்வியூ பெரிய பூதம் பெய்னா அது வாழ்க்கை தான் இது என்ன பண்ணுன்னே தெரியாது எப்படி நேற்று இருந்த நொடி இன்னைக்கு இல்ல அடுத்த நொடியும் கேள்விக்குறியா இருக்குது ஸோ அதில் ஆச்சரியம் நடக்குமா இல்லை ஏதாவது நடக்குமா பயமுறுத்துமான கூட தெரியாது அப்படி இனிமேல் அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கு இந்த ஃபீல் வந்து நான் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது ஒருத்தன் உட்காந்து கண்ணாடி போட்டு பேசினது வீட்டில் அம்மா செம்மா சமைச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கை ரொம்ப அழகாக பேரோட தெரிஞ்சுக்கோ சுவாமிநாதன் அவருடைய கதை ஏதோ கேட்ட மாதிரி கொஞ்சம் ஆரம்பம் நண்பர் ஒருத்தர் அது அதை முறையதான் ஞாபகத்தில் பட் மழை பெய்யும் போது உட்காந்து பக்கோடா சாப்பிட்ட பிடிக்கும் இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சு ரிட்டையர் ஆகணும் இப்பயும் ஒரு மழை சே பெய்யும்போது உட்காந்து பக்கடா சாப்பிடாதுன்றது அது அழகாக வாழ்க்கையை சாதாரணமாக எடுத்துக்கிறதுல அது வந்து இட் இஸ் பியூட்டிஃபுல் நான் அந்த மாதிரி மழை பெய்யும் போது பக்கடா சாப்பிட்ற ஒரு ஆளாக தான் அந்த பேரில் மணிகண்டன் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருது நான் உதவி பண்ணணும் இல்லை காப்பாற்றணுன்ற எந்த எண்ணமும் கிடையாது அதனால் அந்த ஸ்ட்ரீட்மெண்ட்டில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனிட்டே அந்த அதனால நான் இல்ல சொன்னேன் நான் ஏன்னா திறமை இல்லாத யாரையும் யாரும் வாய்ப்பு கொடுத்து வளர்க்கவே முடியாது அதை நான் நம்புகிறேன் நான் ட்ரை பண்ணி தோற்றி போயிருக்கேன் நிறைய பேருக்கு சொன்னால் என்னுடைய இத்தனை வருஷம் அனுபவத்தில் வந்து சொல்கிறேன் அந்த மாதிரி யாருக்கும் திறமை இல்லாத புர்தல் இல்லாத யாருக்கும் சந்தர்ப்பம் ஒன்று வாழ்க்கையில் மேலே கொண்டோம் அவர்களுக்குள்ள என்ன தேடல் இருக்குது அவர்கள் என்னவா புரிஞ்சுக்கிறாங்க அவர்களை என்னவா பார்க்குறாங்க ஒரு விஷயத்தை அதை தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் முன்னேற்றமும் இப்போ பின்னாடி இதில் எதுவாக இருக்கேன் நான் இன்னைக்கு மேலே கீழே என்னவாக இருந்தாலும் செய்த தவறுகளும் புரிதலும் ஏதோ ஒரு காரணத்துல நான் ஒரு ஆளாக இருக்கிறேன் அது நான் கிரேட்டோ சாதாரணமாக தெரியாது பட் அதுதான் நினைக்கிறேன் ஸோ மனிதன பொறுத்த வரைக்கும் அவரோட புரியவில் வந்து என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ணிச்சு வாழ்க்கையில் அதையும் அப்புறம் நடிகராகவும் சரி கூட சேர்ந்து போதும் சரி எந்த தொந்தரவும் இல்லை புரிஞ்சுகிறாரு அதை பெர்ஃபார்ம் ட்ரை பண்ணுறாரு இந்த பயம் மரியாதை இல்லை கன்ஃபியூஷன்ஸ் நடக்கும் எதுவுமே அவர் நடிக்கும் போதுலாம் நான் ரொம்ப டேரிங்காக கேமராவையும் கூட நடிகரையும் கதாபாத்திரத்தையும் இயக்குனையும் எதிர்கொண்டார் மிக பிரமாதமான நடிகை இந்த படத்தில் அவர் நடித்தது ரொம்ப பெரிய சந்தோஷப்படம் கரெக்டாக ஸோ இந்த ஐம்பது படம் ஐம்பதாவது படம் மகாராஜா இடத்துல மாதிரி ஒரு இயக்குனர் ஃபிலோமீன் ஃபிலோமீன் வந்து நான் மாஸ்டர் பண்ணி முடித்தவனே அவன்கிட்ட சொன்னேன் எனக்கு சில சமயம் நான் நான் ஒரு கணக்கு போட்டு நடிச்சிருப்பேன் சில இடத்துல எடிட்டிங்கில் வந்து என் ரிதம் மிஸ் ஆகிடும் அந்த சீனில் நான் சொல்ல அந்த மூடுக்கு பதிவாயிடும் அதனால நான் முடிஞ்சா எடிட் டைரக்ட் எடுத்து மட்டும் சொன்னேன் என் சீனில் கொஞ்சம் என் ரிதம் மட்டும் பார்த்து கட் பண்ணுங்க இல்லாட்டி ஜம்ப் அடிக்காமல் எனக்கு ஜம்ப் அடிக்காமல் இருந்தால் போதுமானதா இருக்கும் ஸோ மாஸ்டர் பண்ணி முடிச்சுன்னா செட்டுக்கு செட்டுகளோட வந்தான் பண்ணிட்டு சொன்னேன் என் சீன் மட்டும் பார்த்து கட் பண்ண எல்லாத்தையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு எது வேணுமோ வெட்டுங்க ஆனால் அந்த ரிதம் போகாம மட்டும் வெட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டேன் அது முடிச்சுட்டு அப்போ என்கிட்ட வந்து கேட்டான் ஆனால் நான் வெட்டன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதான்னு சத்தியமாக தெரியவில்லை எங்கள் கை வச்சாங்க கொடுத்த இல்லையா சீன்கிட்ட ஸோ அவ்வளோ பிரமாதமான ஒரு ஒரு டெக்னீஷியன் நிதிலுடைய நெருங்கிய நண்பன் அதெல்லாம் தாண்டி தொழிலை ரொம்ப நேர்மையான ஆள் அவன் டேரக்டர் என்ன சொல்ல வராரு அதை எப்படி கொடுப்போம் முக்கியமாக சாதாரண ஒரு ஒரு படத்தை டேரெக்டாக நேரடியாக சொல்லும்போது இருக்கிற கணக்கு வேறு நாங்கள் த்ரில்லராக சொல்லும்போது இல்லை உங்களுக்கு வேற ஒரு மூடு கிரியேட் பண்ண ஒரு சீனை பார்க்கும்போது சீன் பின்னாடி கம்யூனிகேட் பண்ண போகிற மூடு வேற இப்போ நீங்கள் பார்க்கும் போது இருக்கிற மூடு வேறுன்னு ரெண்டுத்தையும் கணக்கு போட்டு வெட்டது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை அது ரொம்ப அழகாக செஞ்சிருக்க ஃபீலுமே ஸோ உனக்கு என்னோட வாழ்த்துக்கள் என்னோட கேமராமேன் அவன் அருண் அருண் இல்லை தினேஷ் தினேஷ் புருஷோத்மன் சின்ன பையன் டப்பிங் எப்போ அவங்க அம்மாவோட வாங்க அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க பையன் இல்லை அவ்வளோ பெரிய கனவு இருக்குது ஆசை இருக்குது ஆசிரிய சொன்னேன் பையன் பெரிய அறிவாளி ரொம்ப நல்லா வரும் அவரோட ஒர்க்கு பார்த்து அவங்க அம்மாவுக்கு நான் பெரிய சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க அம்மாவுக்கு திறமையாக நான் சொல்லிக்கிறேன் உங்கள் பையன் பெரிய திறமைசாலி அந்த அறிவாளி அவன்மா பெரிய ஆளாகும் தினேஷன் தேங்க்யூ ஸோ மச் மச்ட்டர் அவருக்கும் மிக்க நன்றி டீலரோடு அவர் கொடுத்த ஆக வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரொம்ப நன்றி அவருக்கும் வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ

ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் எனக்கும் அந்த கதையோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது ஸோ எனக்குமே ஐம் வெரி எக்ஸைட்டட் தியேட்டரில் போய் இந்த படம் பார்க்குறதுல ஆஸ் அன் ஆடியன்ஸ் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இந்த படம் பார்த்து ரசிக்கிறதுக்கு ஸோ ஐ ஹோப் நீங்கள் எல்லாரும் தியேட்டருக்கு போய் இந்த படத்தை பார்த்து இதை பற்றி நல்லா எடுத்து சொல்லி மக்களை தியேட்டருக்கு கூட்டிகிட்டு வரணும் தேங்க்யூ ஸோ மச் முக்கியமாக என்னோட உதவி இயக்குநர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நாக்கு ஜாலியலா எல்லாரும் எஃபோர்ட் பண்ணி இதுவரைக்கும் பாங்கம்மா எஃபோர்ட் போட்டு வொர்க் பண்ணிட்டு இருக்காங்க नंदம்மா அஜய் பைஜுकांत தாஷோக் மணி பிரபு கிருஷ்ணா இன்னும் ಅನೇಕ पुष्पा நரேபர் இருக்காங்க எல்லारको இனரா உங்களுக்கு எல்லாம் நன்றிகள் थैंक यू so much எங்க இருந்து டெக்னிக் ஸ்டார்ட் பண்ணுது தெரியல என்னோட சினிமக்ராபி டிபிவி தினேஷ் குமார் புருஷோத்தமன் நிறைய பேசிட்டோம் எல்லா இன்டர்வியூலும் அவரு அண்ட் அஜனீஷ் லோக்னர் காந்தாரா படத்தோட மியூசிக் டைரக்டர் அவர் தான் குறும்பொமைப்பின் பண்ணார் அவர் இது கூப்பிட்டு வந்திருக்க சந்தோஷமா இருக்கேன் அண்ட் என் ஃப்ரெண்ட் பிலோ பிலோமின்ராஜ் குறும்போயோட பினிஷிங் ஸ்டேஜில் நிறைய சப்போர்ட் கொஞ்சம் மாதிரி ரொம்ப பே ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு கடைசி டைம் சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தான் எனக்கு வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணி என்ன கடைசி டைம் ட்ரைவ் பண்ணி ரொம்ப சேஃபாக வச்சுக்கிட்டாரு அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது இந்த படத்தில் அவரோட ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் கண்டென்ட்டே அவருக்கான ஒரு எடிட்டருக்கு சில தீனி போடும் சில சீன்ஸ் வந்து ஒரு ஹீரோக்கு தீனி போடும் அந்த ஆக்டருக்கு ஐ மீன் எல்லா ஆக்டருக்கு தீனி போடுற மாதிரி பிலோவுக்கு அவரோட எஃபர்ட் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக ஒர்க் பண்ணுறதுக்கான அந்த இந்த கண்டென்டில் அவர்க செல்வகுமார் சார் ஆ டைரக்டர் அவர் ரொம்ப மெச்சூர்டான ரொம்ப சென்சிபிளான இயற்கை இந்த மாதிரி படத்தில் ஒர்க் பண்ணுவார் ரொம்ப சூப்பரான ஒர்க் கொடுத்தாரு அவர் நிறைய கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் நிறைய ஒர்க்காக சூப்பராக வந்திருக்கு அவரோட ஒர்க்கு அவருக்கு என்னோட தேங்க்ஸ் என்னோட எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் குமார் சார் அவர் சுகுசாட்டு கேட்க முடியாத விஷயங்களும் அவர்கிட்ட கேட்டு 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 வாங்கிப்பேன் என்னோட ஒரு கைடு சப்போர்ட்டு சில விஷயம் திட்ட ஏன்னா தம்பி பண்ற அப்படின்பாரு அவருக்கு இங்கே ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் எல்லாருக்கும் என்னோடய என்னோட நன்றிகள் யாராவது மிஸ் மனசுக்கோங்க ஏதோ வளரன்னு நினைக்கிறேன் அட்ஜெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்புறம் எங்க சுகன் சார் அவர் எப்படி சுகன் தெரியல திடீர்னு கோவப்படுவார் திடீர்னு சாப்பிட்டா இருப்பார்

அவ்வளோ எனக்கு சப்போஸ் ஒன் டே டூ டே ரொம்ப எக்ஸைட் எக்ஸைட்ல கொஞ்சம் ஒன்றா அவர் யோசிச்சு சரி அப்படின்னு இந்த படம் இவ்வளோ நல்லா வந்ததுக்கு முக்கியமான காரணம் சுகன் சார் தேங்க்யூ சோ மச் சார் அண்ட் ஜக்தீஷ் சுகன் சார் ஜக்தீஷ் ரெண்டு பேருக்கு நன்றைகள் கல்கி ஷார்ட் ஃபிலிம் வந்து ஷார்ட் முன்னாடி நான் உஸ்காம் படிக்கும் போது தலைவன் சினிமா எனக்கு முதல்ல கிடைச்ச நண்பன் கல்கி அவர் மூலிமா அவருக்கு மெசேஜ் பண்ணுவேன் ஏதாவது உதவிக்குன்னு கிடைக்குமா சொல்லி அப்படி உருவான நட்பு இது வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் சைனா டிவி வினோத் அண்ணன் சைனா டி வினோத் தான் வருது அவர் வந்து வினோத் சாகர் தான் தெரியாது இந்த வரைக்கும் மொபைலில் சைனா டிவி வினோட தான் இருக்கு ஏன்னா ராமனோட சைனா டிவினு ஒரு படம் ஷாப்பிங் நினைச்சாரு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஷாப்பிங் ராம் ராமனோட ராமனோட எல்லா ஷாப்பும் ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்போ பழக்கம் ஏதாவது காசு பண்ண தோணுச்சு கரெக்டா அந்த அபிரா மேம் அபிராமி தெரியல இந்த கொஸ்டின் எதுக்கு அப்படியா அதாவது நம்ம சொல்லி கொடுக்குறது நம்ம இது இது இந்த தான் மேம் அப்படின்னா அவர் சொல்ல முடியல நீங்க சொல்லாதீங்க எனக்கு சொல்லுங்க என்ன பண்ண மாட்டேன் சொல்ற சொல்லுவாங்க பின்னாடி ப்ராப் பண்ண அந்த எதுவும் சொல்றது பிடிக்கும் அவங்க அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிம்பாங்க அவங்க என்ன வேணும்ன்றதுல அவங்க கிளியரா இருந்தாங்க ரொம்ப சந்தோஷம் நல்ல மம்தா மோகந்தாஸ் மேம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் உங்களை பத்தி பார்த்தது பயங்கர ஸ்வீட்டா இருக்குங்க பிஹேவியர் ஆடிடியூட் எல்லாமே தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்துல நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்புறம் என் தலைவர் வாய்ஸ் வரையினு அவர் சொல்லுவாரு அதை சென்னையில் கிட்ட சொல்லுவாரு நல்லா திண்டுட்டு தின்று உனக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும் அங்கே எங்கேயோ அந்த இன்னும் சேர்ந்து அப்போ அந்த ஆடிடியூடு அந்த ஒரு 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 இன்டர்வியூ கொடுத்தார் அவ்வளோ அந்த ஆடிட்யூட் பயங்கரமா இருக்கும் சேதன் டிகிரி சொல்லிட்டே போயிருந்த அந்த ஆண்டிடியூட் பத்தி சேதன்னு ஒரு வீடியோ பார்த்துட்டு இவன் இது இவனை என்னென்னு உனக்கு பிடிச்சிருந்தா இவனுக்கு ஷூட் ஆகும் அவன் பாடுறா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு அப்புறம் காசு பண்ணிட்டேன் அது சேதன்னு சொன்னாரு அந்த இந்த டைம் அந்த ஆக்டா இருந்தாரு காசு காசு பண்ணி தான் தெரிய தெரியாது இவர் ஓகே வச்சிரு ஓகே வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க முனிஷ்காந்த் அண்ணன் சிங்கம் புலி தாஸ் அண்ணன் நட்டி சாரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க எல்லோ மக்கள் சூப்பராக இருக்கு முக்கியமாக என் தலை அண்ணோட கஷ்யப் அவர் என்னோட ஃபேவரட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவர் கூட ஒர்க் பண்ணது நிறைய இந்த படம் சார்ந்து அவருக்கு எந்த மாதிரி தோணுச்சு செலுத்த இருப்பீங்கன்னு போக போக அவ்வளோ ஒரு செயலாயிட்டாரு இந்த படம் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போய் கால் பண்ணி பயங்கர பாராட்டே இருந்தார் அப்புறம் நிறைய ஃபெஸ்டிவல்க்கு அவர் ரெஃபர் பண்ணார் லாஸ் ஏஞ்சல்ஸ் புஷான் ஆண்டர்லம் நிறைய ஃபெஸ்டிவல்க்கு ரெஃபர் பண்ணியிருக்காரு போஸ்ட் ரிலீஸ் அப்புறம் நிறைய இடத்துக்கு போக போகுது அதுக்கும் அவரோட பெரிய சப்போர்ட் அது ரொம்ப பிடிச்சா கூட ஒர்க் பண்ணலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அந்த மாதிரி ஃபைனலி என்ன சேதம் சேர்னா வந்து குரங்கு பொம்மையோட போஸ்டர் வந்து அவர் தான் ரிலீஸ் பண்ணாரு அவர் அம்மா படத்தை நான் தான் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஈகோ இல்லாத மனுஷன் நிறைய பேருக்கு அந்த மெச்சூரிட்டி இருக்கு அவங்களோட உயர்ந்த தன்மை மென்மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒருத்தனோட மொமெண்ட்டை அவனோட சூழ்நிலை என்ன அப்படின்னு சொல்லி அதை அந்த அவனோட அந்த ஃபியரை போக்கி அதை சில்லாக்கி வைக்கிறதுக்குல்ல அவனுக்கு தெரியாமே ஏதோ ஒரு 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 இது கூட கேள்விப்பட்டிருக்கேன் பாலமாதர் சாருக்கு நிறைய காசு தேவைப்பட்டுச்சு போய் கமல் சார்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்கோ ஆஃபீஸ்க்கோ போகும்போது போய் கேட்குற தயங்கி பட்டு பேசிட்டே இருந்தாங்க அவங்க நேரமா கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு செக் வந்து கமல் சார் போட்டு வந்து பாலமாதர் சார்ட்ட கொடுக்குறாங்க நம்ம படத்து படம் பண்ணுறோம் அப்படின்னு ஒருத்தரோட தேவையை அவங்களுக்கு தெரியாமல் அதை அந்த மொமெண்ட்டுக்கு அந்த ஃபீ அந்த கில் அந்த பக்கம் இருக்குல்ல அது சேதம் எக்கச்சக்கமா இருக்கு மற்ற மனசை புரிஞ்சு தானே மனிதர் மனித ஃபைலி மகாராஜா மகாராஜா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் விஜய் சுட்டி அது ஒரு ஸ்பெஷல் அதான் தாண்டி படத்தில் ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்கள் அவங்களை எக்ஸைட் பண்ற நிறைய விஷயங்கள் இருக்கு படம் பார்த்து சொல்லுங்க எனக்கு தானே பெருமளிக்கிறது ஒரு மாதிரி ஆக்கோடா இருக்கிற மாதிரி தெரியுது என்ன படம் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும் நம்புகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்